ஒரு காலத்துல சீரியல்னாலே அது சன் டிவி சீரியல் தான் மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா தற்பொழுது சன் டிவி சீரியலை விட மற்ற சேனல்களை வித்தியாசமான புது புது பிரிவுகளை கொண்டு வருவதனால சில சேனல்களுக்கிடையே போட்டியும் நிலவுது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா சன் டிவி இடத்தை பிடித்து வருகிறது விஜய் டிவி. அந்த வகையில விஜய் டிவில ஒளிபரப்பாக வரும் சீரியல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு பார்க்கும்படியான ட்ரெண்டிங் சீரியலா அமைந்து வருது. அதனாலேயே டிஆர்பி ரேட்டிங்ல முதல் 5 இடத்திற்குள்ள 2 இடத்தை விஜய் டிவி பிடித்திருக்கு. இதனால தொடர்ந்து புது புது சீரியல்களை கொண்டு வந்து இறக்கிறார்கள் விஜய் டிவிக்காரங்க. அதன்படி தற்போது எந்த சீரியல்கள் அதிகமான மக்கள் ஆதரவை பெற்றிருக்குன்னு இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா chinna marumagal. கல்யாணத்தை வெறுத்த தமிழ் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா சேதுவை காதலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில சேதுவிற்கு தான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் தெரிந்து விடுமோ என்ற பயத்துல ஒவ்வொரு நொடியும் பயந்துட்டு வராங்க. ஆனாலும் மறு வீட்டிற்கு வந்த சேது தமிழ் குடும்பத்துடன் ஒன்றாக ஒட்டி உறவாடி நல்ல மருமகன் என்ற பெயரை எடுத்து வருகிறார். தொடர்ந்து சேதுவின் அப்பத்தாவும் அங்க வந்து விடுறாங்க. இந்த மாதிரி இந்த சேனல் ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியா ஓடிட்டு இருக்கு. அடுத்தது mahanadhi சீரியல். காவிரி மற்றும் விஜய் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு காதலையும் பாசத்தையும் காட்டி வெளிப்படுத்தாமல் டாம் அண்ட் ஜெரியாக சண்டை போட்டுட்டு வராங்க. இதனை தொடர்ந்து காவிரிக்கு ரொம்பவே நெருக்கமாக இருக்கும் கங்காவுடன் ஏற்பட்ட மனக்கசக்கும் தற்பொழுது தீர்ந்து விடுகிறது. ஆனாலும் காவிரியை பழிவாங்குவதற்கு அஜய கல்யாணம் பண்ணினா ராகினியால் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் என்ற கேள்விக்குறியும் தற்பொழுது நிலவி வருகிறது. அடுத்தது நீ நான் காதல். சொல்லாமல் இருக்கும் காதலுக்கு வலு அதிகம் என்று சொல்வதற்கேற்ப அபி மற்றும் ராகவுடைய பார்வை பார்ப்பவர்களை கவர்ந்திருக்கிறது. அந்த வகையில அபிக்கு நடக்கும் கல்யாணத்திற்கு திடீர்னு ராகவ் போகிறார். போன இடத்துல அபிவுடைய கல்யாணம் தடைபடுமா அல்லது ராகவுடன் கல்யாணம் நடக்குமா என்று பல திருப்பங்களுடன் கதை நகர்ந்து வருகிறது. அடுத்தது veetuku veedu vasapadi. சமீபத்துல இந்த நாடகம் புது வரவா விஜய் டிவிக்கு வந்தது. ஆனா வந்ததுமே மக்களிடம் மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கு. அதிலும் நெகட்டிவா நடக்கும் பல்லவியின் நடிப்பும் கேரக்டரையும் அனைவரையும் கவர்ந்திருக்கிறது. பழிவாங்கும் எண்ணத்துடன் விஸ்வநாதன் வீட்டிற்கு நுழைந்த பல்லவியால் நடக்கும் குளறுபடிகளையும் பாசத்துடன் ஒற்றுமையாக இருக்கும் அண்ணன் தம்பிகளை பிரிக்கும் விதமாக கதை நகரப்போகிறது. ஆனாலும் பார்வதி இருக்கும் வரை அந்த குடும்பம் என்றைக்கும் உடையாது என்ற அர்த்தத்தில் இந்த நாடகம் இன்னும் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. அடுத்தது சிறகடிக்கும் ஆசை. ரோகிணி பொய்க்கு மேல பொய் சொல்லிக்கொண்டே விஜயா குடும்பத்தை ஏமாற்றியதோடு மட்டுமில்லாமல் மீனா மற்றும் முத்துவை ரொம்பவே மட்டம் தட்டி வருகிறார். அதனால கூடிய விரைவில் ரோகிணி பற்றிய உண்மைகள் அனைத்தும் குடும்பத்திற்கு தெரிய வர வேண்டும். தெரிந்தும் விஜயா மற்றும் மனோஜ் ரோகிணிக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று ஆவலுடன் இந்த கதை பார்ப்பவர்களை சுவாரஸ்யப்படுத்தி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.